வணக்கம்.
இருக்கிற சுச்சுவேஷன்ல நிறைய ஜோதிடர், புரோஜனம், புரோகிதர் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம்ன்றாங்க. பேசிக்கா பரிகாரம்னா என்ன?
பரிகாரம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, தெரிஞ்சு எந்த தப்பும் பண்ணக்கூடாது. தெரியாம செய்யறதுக்கு தான் வந்து பரிகாரம் செய்யலாம். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஷார்ட்டா எனக்கு தெரிஞ்சு சொல்றேன். இப்போ கையால பாத்தீங்கன்னா ஒரு பிதுர்களுக்காக வந்து ஒரு காயோ பழமோ விட சொல்லுவாங்க அங்க. இப்போ ஒரு அவரைக்காய் விட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா? ஏதோ ஒரு என்னுடைய மூதாதைக்காக நான் அவரைக்காய் விட்டுறேன், ஒரு ஒரு சீத்தாப்பழம் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி மனசுல நினைச்சு நம்ம அங்க பூஜை பண்ணுவோம் இல்லையா? அந்த இடத்துல ஒரு காயோ பழமோ எதனா விடணும்னு ஒரு ரூலு. அங்க வந்து நம்ம வந்து அந்த அவரைக்காய் விட போற, சீத்தாப்பழம் விட போற மனசு நினைச்சு நம்ம பூஜை பண்ணிடுவோம். நம்ம தெரியாம ஒரு இடத்துல ஒரு கல்யாணத்துக்கு போறோம், ஒரு ஃபங்க்ஷன் போக சொல்ல அந்த காயை நம்ம தெரியாம சாப்பிட்டுடுவோம், ஓகேங்களா? அது தெரியாம சாப்பிட்டதுக்காக என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு பிராயச்சித்தமாக பசுமாட்டுக்கு, ஏன்னா அதாவது நான் தவறு பண்ணிட்டேன் சொல்லிட்டு ஆஹ் அந்த பசுமாட்டுக்கு கிட்ட போயிட்டு நம்ம இருந்தோ தெரிஞ்சோ தெரியாம நான் சாப்பிட்டுட்டேன், அதனால என்னை மன்னிச்சிரு, என்னை மூதாதையர் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணட்டன்றதுக்காக அந்த ஒரு அகத்திக்கீரையோ பழமோ எதனா கொடுத்து அதுகிட்ட போய் மன்னிப்பு கேட்பாங்க. அதுக்கு பேர் தான் பரிகாரம். தெரிஞ்சு தெரிஞ்சு திருப்பி திருப்பி அந்த தவறுகள் பண்ணிட்டு செஞ்சுக்கிட்டே இருந்தா அது பேர் பரிகாரங்கிற மிகப்பெரிய தவறு. அது பாவத்தை தான் சேரும்.
சுச்சுவேஷனுக்கு பரிகாரம் பண்ணா இந்த ப்ராப்ளம் போயிடும், இந்த ப்ராப்ளம் போயிடும், உங்களுக்கு கடன் ஜாஸ்தியா இருக்குன்னா இந்த ப்ராப்ளம் பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க. ஸோ அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
பரிகாரம் பண்ணா சரியா போயிடுமா அப்படின்றது வந்து அவருடைய விதி மதி கதின்னு. இந்த ஜோதிடத்தை வந்து விதி மதி கதின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் பரிகாரம் சக்சஸ் ஆகுமான்றது வந்து வந்து அவங்கவுங்க கையில தான் இருக்கு. நல்ல ஜோதிடரா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பரிபூர்ணமான அவங்க குலதெய்வ அருள், அவங்களுக்கு வந்து ஆன்மீக வழிபாடு, இறை அருள் அவங்களுக்கு இருந்தாதான் அந்த பரிகாரமும் சித்திக்கும். இல்லைன்னா அவன் வந்து ஒரு நாகசலை பிரதிஷ்டை பண்ணாலோ, இல்ல பல யாகங்கள் பண்ணாலோ, இல்ல இந்த தான தர்மம் பண்ணா, தான தர்மம் பண்ணா புண்ணியம் உண்டு. ஆனா பரிகாரத்துக்கு அவங்க சொன்ன பரிகாரத்துக்கு வந்து சக்சஸ் ஆகுமானா அது அவங்க எடுத்து சத்தையா உண்மையா அந்த பரிகாரம் அவங்க ஒழுங்கா செஞ்சாங்கன்னா அந்த குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் அதே மாதிரி அவங்க கும்பிடுற சாமியோட அனுகிரகம் இருந்தா அவங்களுக்கு பரிகாரம் சித்திக்கும். எல்லாருக்கும் பரிகாரம் சித்திக்கும். ஆனா சித்திக்கிறதுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க, நீங்க போயிட்டு இந்த நவகிரகம் சுத்துங்க, சனி சரியில்லை, ஆனா பைரவ வழிபாடு பண்ணாங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணாங்க, பிள்ளையார் வழிபாடுன்னு நம்ம சொல்றோம். ஆனா அது அவங்க கரெக்டா அந்த என்னென்ன கிழமையில சொல்றாங்களோ என்னென்ன செய்யறாங்களோ அந்த பூஜைகள் ஒழுங்கா செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பரிகாரம் சித்திக்கும், இல்லைன்னா சித்திக்காது. அதே மாதிரி அந்த பரிகாரம் வந்து அவங்களுக்கு வந்து ஆஹ் சந்திராஷ்டம காலங்களை பண்றதோ, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் தேவையற்ற செவ்வாய்க்கிழமையில பண்றதோ, அதே மாதிரி சனிக்கிழமையில பண்றதோ, ஆஹ் சில காலங்கள்ல அதாவது அவங்களுக்கு நட்சத்திரங்கள் ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு ஒன்பது நட்சத்திரங்கள் வந்து அவங்கள அந்த நட்சத்திரங்களை பண்ணாங்கன்னா சந்தாபலன் இருக்கும், தாராபலன் இருக்க சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரங்கள்ல வந்து அவங்க பண்ணாங்கன்னா சக்சஸ் ஆகும். சந்தா சந்தாஷ்டமத்துல பண்ணாங்கன்னா அவங்க சித்திக்காது.
ஜி, இப்ப செவ்வாய் தோஷம்னா கல்யாணத்துக்கு முன்னாடி செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா அது செவ்வாய் தோஷம் இருக்கிறப்போ ஜாதகம் தான் கட்டணும்ன்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன
செவ்வாய் தோஷம் பரிகாரம்ன்றது வந்து செவ்வாய் செவ்வாயோட தான் சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் ஒரு ஒரு எழுபது சதவீதம் செவ்வாய் தோஷம் வர்றதுக்கு வாய்ப்புகள் பெரும்பாலும் அளவுல இல்லை. அந்த நட்சத்திர சாரம் பார்க்கணும். அந்த செவ்வாய் நின்ற நாதனுக்கு ஒண்ணு நாலு ஏழு பத்துல செவ்வாய் இருந்தாலோ, இல்ல ஒண்ணு அஞ்சு ஒன்பது திரிகோண ஸ்தானத்துல வந்து செவ்வாய் இருந்தாலோ, இதெல்லாம் வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் இருந்தா தோஷம்னுவாங்க. அந்த இருக்கிற இடத்த வச்சுதான் நம்ம பார்த்து செவ்வாய் தோஷம் இவங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து நம்ம பண்ணணும். சும்மானா நம்ம இல்லாத ஒரு கிரகத்தை அந்த பரிகாரம் பண்ணி அதை வாழை மரத்தை பரிகாரம் பண்ணுங்க, வாழை மரத்தை வச்சு திருக்கல்யாணம் பண்ணி பண்ணுங்க, அது சரியா போயிடும், இல்லைன்னா இவங்க ரெண்டு பேர் பிரிவினை ஆயிடுவாங்க. அதெல்லாம் சும்மா கதை. இருந்தாலும் பரிகாரம்ன்றது கரெக்டான நல்ல ஜோதிடரா பார்த்து அவங்க தேர்ந்தெடுத்து இது பரிகாரம் பண்ணா இவங்களுக்கு சக்சஸ் ஆகுமா முதல்ல அதை பார்க்கணும். இல்லாத கிரகத்தை நம்ம பரிகாரம் பண்ணி அந்த கிரகத்தோட நம்ம சாபமும் வாங்கக்கூடாது. செவ்வாய் தோஷம் இருக்குன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஜோதிடரை பார்த்து இருக்குன்னா மட்டுமே தான் பரிகாரம் பண்ணணும், இல்லைன்னா பரிகாரம் பண்ணக்கூடாது.
இன்னைக்கு இருக்கிறது என்னென்ன மாதிரி பரிகாரம் இருக்கு?
எல்லாத்துக்கும் பரிகாரம் சொல்றாங்க, எடுத்ததுக்கெல்லாம் பரிகாரம். பணம் காணா பரிகாரம், நான் ஏமாத்தினா பரிகாரம், மத்தவங்க ஏமாத்தினா பரிகாரம், அது மாதிரி வந்து அதாவது எல்லாத்துக்கும் பரிகாரம் கூடாது. பரிகாரம்ன்றது செஞ்சு எப்பவுமே நம்ம ரெகுலரா செஞ்சுன்னு தவறு மேல தவறு செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடும். பரிகாரம்னா என்னன்னா ஏதோ ஒரு தெரியாத விஷயங்களை நம்ம வந்து தெரியாம செஞ்சுட்டோம்னா அது பரிகாரம் பண்ணா அது பரிகாரம் நம்மளுக்கு நல்லது பண்ணும். தினம் தினம் டெய்லி நம்ம எதெல்லாம் செய்ய நம்ம எதெல்லாம் நினைச்சு செய்யறோமோ அதை வந்து தெரிஞ்சு தெரிஞ்சு செய்யற செய்கையே நம்ம தவறுகள் பண்ணிக்கிட்டே நம்ம திரும்ப திரும்ப நம்ம அந்த திரும்ப தவறே பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த பரிகாரம் சித்திக்காது. அதே மாதிரி கேட்டீங்கன்னா இந்த பரிகாரத்தால் நம்ம எல்லாத்த வென்றிட முடியுமானா முடியாது. முதல்ல ஒழுக்கமான வாழ்க்கை, ஒழுக்கமான உண்மையான பேச்சு, அதே மாதிரி நேர்மையான நடத்தை இருக்கணும். இது இருந்தாதான் அவங்களுக்கு வந்து முதல்ல வாழ்க்கையில உண்மையான நேர்மையான நடத்தை, உண்மையான பேச்சு, உண்மையான உழைப்பு இருக்கணும். அது இருந்தாலுமே அவங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஆணு ஆண்டவனோட பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும்.
ஏதோ தவறுதலா நம்ம எதனா செஞ்சிட்டோம் பரிகாரம் சொன்னா அதுக்கு வந்து பரிகாரம் சித்திக்கும். ஏதோ நான் செஞ்சுட்டேன் சாமி, இதுக்கு என்ன பண்றது, இப்ப ஏழரை சனி வருது, நான் இப்படி இருக்கிறேன்னா அது ஒரு சின்ன சின்ன உபாயங்கள் நம்ம என்ன சொல்லணும், அதை செஞ்சாங்கன்னா சித்திச்சு. நீ தினமும் அவங்க வந்து தவறு செஞ்சுட்டு பரிகாரத்துக்காக ஜோதிட பார்க்கறது பைத்தியக்காரன். அந்த பரிகாரமும் அவங்களுக்கு சித்திக்காது. அது ரெண்டாவது ரொம்ப தவறாகவும் ஆயிடும். அதே மாதிரி ஒருத்தங்களை ஏமாத்திட்டு அந்த பூமியை ஏமாத்துறது, பணத்தை ஏமாத்துறது, சொல்லால வந்து அவங்கள ஆஹ் முன்பக்கம் ஒரு பேச்சு பேசி பின்னாடி பக்கம் இழிவா பேசுறது, இதெல்லாம் வந்துட்டு பரிகாரமே கிடையாது. அதே மாதிரி நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லிப்பேன், குரு துரோகத்துக்கு வந்து பரிகாரமே கிடையாது. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நம்ம என்ன தப்பு பண்ணாலுமே இந்த பித்ரு தோஷம் சொல்லிட்டு பரிகாரம் உண்டு. ஆனா இந்த குருவுக்கு நம்ம எதனா தீங்கு வச்சிட்டோம்னா அதுக்கு எங்கேயுமே தோஷமே கிடையாது. அம்மா, மாதா, பிதா, குரு, தெய்வம் இந்த நாலு பேருக்கு ரொம்ப ரொம்ப உண்மையா நடக்கணும். அம்மா கிட்ட உண்மையை பேசணும், தந்தை கிட்ட அன்பா இருக்கணும், அவர் என்ன சொல்றாரு அதுபடி நடந்துக்கணும், குரு வழி நடக்கணும். எல்லா வித தொழில குருவா இருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா படிக்கிற இடத்துல குருவா இருக்கிறாங்க, பிராணாயாம பயிற்சியில, யோகா பயிற்சியில, அக்ஷர அபியாசம் அபியாசம் பண்ற இடத்துல எவ்வளவு எல்லாருமே பெருமளவுல குருமார்கள் நிறைய இருக்கிறாங்க. நம்ம முதல்ல உண்மையா நேர்மையா நடந்ததுனாலுமே நம்மளுக்கு பரிகாரமே தேவையில்லை. ஆண்டவனோட அருள் எப்பவும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.